அட்டை வீட்டுக்கும் ஓட்டு வீட்டுக்கும் லோன் கிடைக்குமா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹோம் லோன் பற்றின நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதை பார்த்துட்டு நிறைய பேர் மனசுக்குள்ள நீங்கள் நினச்சிருக்கலாம். ஒரு சில நண்பர்கள் எங்ககிட்ட கேட்டாங்க. எல்லாருமே கேட்டது வந்து, சில பேர் அட்டை வீடு ஓட்டு வீடு தாங்க வச்சிருக்காங்க, சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி லோன்லாம் கிடைக்குமா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கான வீடியோ தாங்க இந்த வீடியோ. மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கேட்டதை கொடுக்குமாம் அற்புத விளக்கு வண்டர் லேம்ப். வண்டர் லேம்ப் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஒரு சாதாரண மனுஷங்க. எங்களால் வந்து ஒரு ஆர்சிசி பில்டிங்லேயோ ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடத்துலேயோ ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்லேயோ நாங்கள் வந்து எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழலை. நாங்கள் வாழ்றது ஒரு சாதாரண ஒரு அட்டை வீடு, சாதாரண ஒரு ஓட்டு வீடு, எங்கள் தாத்தா காலத்து வீடு, எங்களோட அப்பா காலத்து வீடு. எங்ககிட்ட கையில் எந்த சொத்தும் கிடையாது, எந்த ப்ராப்பர்ட்டியும் கிடையாது. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு வீடு கொடுங்க, ஏதாவது ஒரு கடை கொடுங்க, கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கும்னு சொல்கிறீங்க. அப்போ நாங்கள்லாம் என்னங்க பண்ணுறது? அப்போ எங்களுக்கெல்லாம் இந்த கவர்மெண்ட்ல எந்த நல்லதுமே பண்ணலையா? எங்களுக்கெல்லாம் யார் தாங்க லோன் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. இன்னையோட சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் லோன் கிடைக்கும். ஆனால் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு எந்த இடத்துல லோன் கிடைக்கும் அப்படின்றதா தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் நான் சொன்ன மாதிரி ஏன் வந்து இந்த பில்டிங்கை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செக்யூரிட்டிக்காக தான் இந்த பில்டிங்கை பார்க்குறாங்க. ஒரு லோன் கொடுக்குறோம், அவங்களோட வருமானம்ன்றது அவங்களால ரீபேமெண்ட் கரெக்டாக பண்ண முடியுமான்றதுக்காக பார்க்குறாங்க. ரெண்டாவது விஷயம், இன்கேஸ் அவங்க கட்டலைன்னா அந்த வீட்டை வச்சாவது நமக்கு அந்த அமௌண்ட் கிடைக்குமா அப்படின்றதுக்காக தான் பார்ப்பாங்க. அப்போது அட்டை வீட்டையும் ஓட்டு வீட்டையும் கொண்டு வந்து வைக்கும்போது அந்த அளவுக்கு வேல்யூ சப்போர்ட் பண்ணாது, பில்டிங் வேல்யூவே அதுக்கு வராது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸோ நீங்கள் ஒரு சாதாரண மக்களாக இருந்து ஒரு டெய்லி வேஜஸ், நான் வந்து கூலி வேலைக்கு தாங்க போகிறேன், சாதாரணமாக ஒரு பால் கடை தாங்க வச்சுருக்கேன், சாதாரணமாக ஒரு டீ கடை தாங்க வச்சுருக்கேன், ஒரு மூலையில் ஒரு பொட்டி கடை வச்சுருக்காங்க, ஒரு பூக்கடை வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்டை வீடு வச்சுருந்தாலோ ஓட்டு வீடு வச்சுருந்தாலோ அதை அடமானம் பண்ணி லோன் வாங்கலாம். ஸோ எப்படிங்க வாங்கலாம், என்ன டாக்குமெண்ட்ஸ் அதுக்கெல்லாம் தேவை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. உங்களோட PAN card, Aadhaar card, bank statement, இதை மூணை மட்டுமே வச்சு தாராளமாக லோன் பண்ணலாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்களா? ஆர்பிஐல என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்தே ஆகணும்னு ஒரு சர்வீஸ் மாதிரி எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வைக்கிறாங்க. ஏன் உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா பேங்க்லேயே பாருங்க என்ன மாதிரிலாம் பிரித்து வச்சிருக்காங்க. ஒரு பெரிய பேங்க்குன்னு ஒன்று வச்சிருக்காங்க, ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குன்னு வச்சிருக்காங்க, அப்ராட்ல வச்சிருக்க ஃபாரின் பேங்க் ஒன்று அது தனியாக வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேங்க்லேயே இவ்வளோ கேட்டகரைஸ் பண்றவங்க அப்போ ஒரு கஸ்டமருக்கு யாரு சர்வீஸ் பண்ணணும்னு வச்சிருப்பாங்களா இல்லையா? ஸோ உங்களுக்கு சர்வீஸ் பண்ற கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி.
ஸோ அவங்க உங்களுக்கான லோனை கொடுக்கலாம். என்னங்க, பேங்க்கை விட ஒரு 2% 3% வட்டி சேர்த்து கேட்பாங்களா? தாராளமாக கட்டிட்டு போயிடலாம். 20 பைசா 30 பைசாங்க. ஸோ இது ஒரு பெரிய செலவாகவே உங்களுக்கு தோணாது. ஆனால் உங்களோட தேவைகளை கண்டிப்பாக இது நிறைவேற்றும். நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர், ஒரு பரோட்டா மாஸ்டர் தான் வந்து எங்களை பார்த்து கேட்டுட்டு இருந்தார். சாதாரண ஒரு அட்டை வீட்டில் தான் அவர் குடியிருக்காரு. ரொம்ப நாளாக இந்த ஒரு கடைக்கே தாங்க நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். டெய்லி 700 ரூபா தாங்க சம்பளம் வருது. 5 நாள் வேலை கொடுக்குறாங்க, 2 நாள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானே சொந்தமாக கடை போட்டேன்னா எனக்கு இன்னும் வருமானம் வரும். கையில் எந்த முதலீடும் இல்லை, என்னதாங்க பண்ணட்டும் அப்படின்னு கஷ்டப்பட்ட போது நாம் என்ன பண்ணோம், அட்டை வீடு தாங்க இருக்கு. அவரும் எல்லா பேங்க்கும் அலைஞ்சாரு, திரிஞ்சாரு, பார்த்தாரு, எங்கேயும் கிடைக்கல. ஆனால் நாம அந்த கஸ்டமருக்கு அட்டை வீட்டை அடமானம் பண்ணி லோன் வாங்கி கொடுத்தோம். ஸோ அதை வச்சு அவரு தனியாக ஒரு கடை அவங்களே ஆரம்பிச்சாங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பண தேவைகள் இருந்து உங்களோட கஷ்டத்தை தீர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்ககிட்ட இருக்க வீடு ஓட்டு வீடாக இருந்தாலும் சரி, அட்டை வீடாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வீடாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட இந்த வீடியோவில் இது சம்பந்தமாக எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்போம். இதை தவிர உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னு நினைச்சாலோ, இல்லை எனக்கு நிறைய கடன் இருக்குங்க, எப்படி அதை சால்வ் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலோ, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி.